நடைபெறுகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் தற்போதைய தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்தவர்கள் அனுப்பி வைக்கப்படுவார்களாக இருந்தால் மக்களின் அபிலாஷைகளை தீர்த்து வைக்க முடியாதவர்களாக, பிரதிபலிக்க முடியாதவர்களாக, தென்னிலங்கையினுடைய நிகழ்ச்சி நிரலுக்கு இழுபட்டு துணை போகின்றவர்களாகவே இருப்பார்கள். அவ்வாறான ஒரு சூழல் உருவாகுமாக இருந்தால் எங்களுடைய நிலங்களை பாதுகாக்கின்ற எங்களுடைய தாயக கோட்பாட்டினுடைய மக்களுடைய அபிலாஷைகளுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்திற்கும் சாவுமணி அடிக்கின்ற சந்தர்ப்பமாகவே அந்த மே ஆறாம் தேதி வாக்குப்பதிவுகள் அமைந்துவிடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பின்னர் வனவள திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களம், தொல்லியல் திணைக்களம் போன்றவற்றினால் கையகப்படுத்தப்பட்ட காணிகள் அனைத்தும் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். அதன் பின்னர் உரிய பொறிமுறைகள் ஊடாக தேவையான காணிகளை சம்பந்தப்பட்ட திணைக்களம் எடுத்துக்கொள்ளலாம் என்ற ஒரு உத்தரவு விடுக்கப்பட்டிருந்தது. இருந்தபோதிலும் அவற்றை விடுவிப்பதற்கான நடைமுறைகளை, அலுவலக ரீதியான நடைமுறைகளை முன்னகர்த்துவதிலே அந்த திணைக்களங்களுடைய அதிகாரிகள் தேவையற்ற காலதாமதங்களை ஏற்படுத்தி கொண்டிருந்தனர். அந்த பொறிமுறை சீரான முறையிலே முன்னெடுக்கப்பட்டிருக்குமாக இருந்தால் கடந்த ஆட்சி காலத்திலேயே வனவள திணைக்களத்தினாலும் வனஜீவராசிகள் திணைக்களத்தினாலும் தொல்லியல் திணைக்களத்தினாலும் கையகப்படுத்தப்பட்ட காணிகளுள் கணிசமான காணிகள் எங்களுடைய மக்களுடைய காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கும். இவ்வாறான பின்னணியிலேதான் தற்போது இந்த காணிகளை சுவீகரிப்பதற்கான ஒரு வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு ஒரு தர்மசங்கமான சூழலிலே எங்களுடைய மக்களுடைய அபிலாஷைகள் சார்ந்து எங்களுடைய மக்களுடைய இருப்பை பாதுகாத்து வலுப்படுத்தும் நோக்கில் சிந்திக்கக்கூடிய செயற்படக்கூடிய தரப்பினர் யாரும் ஆளுந்தரப்பிலே இல்லாதது ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவமாகவே இருக்கின்றது. ஒரு மாற்றம் வேண்டும் என்பதற்காக இந்த பிரதேசத்திலிருந்து எங்களுடைய மக்களினால் கடந்த நாடாளுமன்றத்திலே தேர்தலிலே தெரிவு செய்யப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டவர்களுடைய செயற்பாடுகள் ஏமாற்றம் அளிக்கும் வகையிலேயே அமைந்து கொண்டிருக்கின்றன. இந்த பிரதேசத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ ரஜீவன் ஜெயானந்தமூர்த்தியினுடைய முகப்புத்தகத்திலே சில நாட்களுக்கு முன்னர் ஒரு பதிவு வெளியிடப்பட்டிருந்தது. அதிலே இந்த விவகாரத்தை வெளிப்படுத்திய ஊடகவியலாளரை அச்சுறுத்தும் வகையில் அந்த பதிவு இருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதேபோன்று நேற்றைய தினம் ஊடக விவாத நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருந்த இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினரான இளங்குமரன் அவர்கள் இந்த வர்த்தமானி தொடர்பிலே நிரூபித்து காட்டுங்கள் என்று ஒரு சிறுபிள்ளைத்தனமான கருத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார். இவையெல்லாம் இவ்வாறு எங்களுடைய மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் எங்களுடைய மக்களினுடைய இருப்பை, எங்களுடைய மக்களுடைய எதிர்காலத்தை சிதைக்கின்ற செயற்பாடுகளுக்கு துணை போகின்றார்களோ அல்லது அந்த நிகழ்ச்சி நிரலுக்குள் இழுபட்டு செல்கிறார்களோ என்ற சந்தேகத்தை கூட ஏற்படுத்துகின்றது.
இந்த இடத்திலேதான் நாங்கள் எங்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய எங்களுடைய அரசு அதிகாரிகளிடம் ஒரு வினயமான வேண்டுகோளை தாழ்மையாக முன்வைக்க விரும்புகின்றோம். காலத்தின் கட்டாயமாக நாங்கள் கருதுகின்றோம். எங்களிடம் தற்போது ஆளுமைமிக்க அரசியல் தலைமைகள், அரசியல் பிரதிநிதிகள் துரதிருஷ்டவசமாக ஆளுந்தரப்பிலே இல்லாத சூழ்நிலையிலே எங்களுடைய அரசு அதிகாரிகளிடம் ஒரு வினயமான வேண்டுகோளை முன்வைக்க விரும்புகின்றோம். அதாவது அரசு அதிகாரிகள் அவர்களுடைய தொழில்சார் கடப்பாடுகள், தொழில் தொழில்சார் நிபந்தனைகள், அவர்களுடைய பதவி உயர்வுகள் என்பதற்கு அப்பால் சமூகம் சார்ந்தும் சற்று சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றீர்கள். மத்தியிலே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளும் இந்த பிரதேசத்திலே வாழ்ந்தவர்கள், வளர்ந்தவர்கள், இந்த பிரதேசத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள் என்ற அடிப்படையிலும் எதிர்காலத்தில் அவர்களுடைய பிள்ளைகளும் இந்த பிரதேசத்திலே வாழ இருக்கின்றவர்கள் என்ற அடிப்படையிலும் இந்த பிரதேசத்தின் தனித்துவங்களையும் அடையாளங்களையும் பாரம்பரியங்களையும் இது தமிழ் தேச மக்களுடைய தாயக பூமி என்ற விடயத்தையும் பாதுகாக்கும் வகையில் அவர்களுடைய செயற்பாடுகள் அமைய வேண்டும். சுற்று நிரூபங்கள் என்ற அடிப்படையிலும் அல்லது அறிவுறுத்தல்கள் என்ற அடிப்படையிலும் எங்களுடைய மக்களுடைய தாயக சிந்தனைகளை, கோட்பாடுகளை பாதிக்கும் வகையிலான அறிவுறுத்தல்கள் கிடைக்குமாக இருந்தால் அவை தொடர்பிலே மக்களுக்கு விழிப்பூட்ட வேண்டிய கடப்பாடு எங்களுடைய அரசு அதிகாரிகளுக்கு இருக்கின்றது. அல்லது சமூகம் சார்ந்து சிந்திக்கக்கூடிய, எங்களுடைய இனத்தினுடைய இருப்பு சார்ந்து சிந்திக்கக்கூடிய செயற்பாட்டாளர்களுக்கு இவ்வாறான விடயங்களை தெளிவுபடுத்த வேண்டிய, தெரியப்படுத்த வேண்டிய கடப்பாடு இருப்பதாகவே நாங்கள் கருதுகின்றோம். இந்த காலத்தின் கட்டாயத்தை புரிந்து கொண்டு அவர்கள் செயற்பட வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இந்த அடிப்படையிலே இறுதியாக இன்னும் ஒரு விடயத்தை சொல்கின்றோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இன்னும் சில நாட்களிலே அதற்கான வாக்குப்பதிவுகள் இடம்பெற இருக்கின்றன. இவ்வாறான சூழலிலே நடைபெறுகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே இருக்கக்கூடிய உள்ளூராட்சி மன்றங்களில் மாற்றம் என்ற சிந்தனையோடு தற்போதைய தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்தவர்கள் அனுப்பி வைக்கப்படுவார்களாக இருந்தால் அவர்களும் தற்போது நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டவர்கள் போன்றே ஒரு மக்களின் அபிலாஷைகளை தீர்த்து வைக்க முடியாதவர்களாக, பிரதிபலிக்க முடியாதவர்களாக, தென்னிலங்கையினுடைய நிகழ்ச்சி நிரலுக்கு இழுபட்டு துணை போகின்றவர்களாகவே இருப்பார்கள். அவ்வாறான ஒரு சூழல் உருவாகுமாக இருந்தால் எங்களுடைய நிலங்களை பாதுகாக்கின்ற, எங்களுடைய தாயகத்தினுடைய தாயக கோட்பாட்டினுடைய மக்களுடைய அபிலாஷைகளுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்திற்கும் சாவுமணி அடிக்கின்ற சந்தர்ப்பமாகவே அந்த மே ஆறாம் தேதி வாக்குப்பதிவுகள் அமைந்துவிடும்.